காசாவில் குவிந்த நச்சு குப்பைகள், மக்கள் கவலை. வெளிவரும் Russia வின் 5ஆம் தலைமுறை போர் விமானம். ஜெர்மனியில் ஏவுகணை அமைப்புகளை ஆய்வு செய்து மர்ம ட்ரோன். அமெரிக்க இறக்குமதி பொருட்கள் மீது நேரடி இறக்குமதி வரிகளை விதிக்கும் சீனா. 3000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்யும் metta நிறுவனம். இந்தியாவில் பதிவான உலகின் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல். காசாவில் போர் தொடங்கி 16 மாதங்களுக்கு பிறகும் அதன் மிகப்பெரிய நகரம் இன்னும் எந்த பொது சேவைகளும் இல்லாமல் சிக்கி தவிக்கின்றது. காசா நகரில் குழாய் நீரோ அல்லது நம்பகமான மின்சாரமோ இல்லை. நச்சு குப்பைகள் மட்டுமே குவிந்து கிடக்கின்றன. ஒரு காலத்தில் காசாவின் பரபரப்பான வணிக மையமாக இருந்து உமர் அல் முக்தார் சாலையில் கடை உரிமையாளர் மஜித் பசாம் தனது குழந்தைகளின் ஆரோக்கியம்தான் தனது மிகப்பெரிய கவலை என்று குறிப்பிட்டுள்ளார். இது காசாவின் பிரதான சாலையாகவும் வரலாற்று சிறப்புமிக்க இடமாகவும் இருந்தது. இது காசாவின் பொருளாதாரத்தின் உயிர் நாடியாகவும் இருந்தது என தெரிவித்துள்ளார். மேலும் இந்த பகுதி பேய்க்காடுகள் போல பயங்கரமாக மாறிவிட்டது. நீங்கள் என்ன சொன்னாலும் இது பூச்சிகள், தெருநாய்கள் நிறைந்தது. இது ஒரு பரந்த தரிசு நில பகுதி. இது எங்களுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் எல்லாவற்றிற்கும் மேலாக நிதி ரீதியாகவும் தீங்கு விளைவிக்கிறது என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் உலக சுகாதார அமைப்பின் உயரதிகாரியான கரன் பால்கி காசா மக்களுக்கு முறையான மற்றும் நிலையான அணுகலை வழங்க வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளார். WHO நிர்வாக குழுவின் கூட்டத்தில் வெளியிடப்பட்ட அறிக்கையில் அவர் இந்த கருத்துக்களை குறிப்பிட்டுள்ளார். காசாவில் சுகாதார அமைப்பு சீர்குலைந்து விட்டது, ஏனெனில் கிட்டத்தட்ட எந்த சுகாதார வசதிகளும் அப்படியே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊட்டச்சத்து குறைபாடுகள் அதிகரித்து வருகின்றது. அதே நேரத்தில் பஞ்சத்தின் ஆபத்து தொடர்கிறது. கடுமையான அணுகல் தடைகள் இருந்த போதிலும் அத்தியாவசிய சுகாதார சேவைகளை மீட்க WHO முயற்சிக்கின்றது. இந்த அமைப்பு எங்கள் பதிலை ஆதரிக்க தயாராக உள்ளது. ஆனால் அவசரமாக காசா முழுவதிலும் உள்ள மக்களுக்கான முறையான மற்றும் நிலையான அணுகல் தேவைப்படுகின்றது. மேலும் அத்தியாவசிய பொருட்களின் நுழைவு மீதான கட்டுப்பாடுகளை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். பொதுமக்கள் மற்றும் சுகாதார பணியாளர்களை பாதுகாப்பது, அவசரமாக சிறப்பு பராமரிப்பு தேவைப்படும் நோயாளிகளை வெளியேற்றுவதை விரிவுபடுத்துவது மற்றும் கிழக்கு ஜெருசலேம் மற்றும் மேற்கு கரைக்கு பரிந்துரை முறையை வலுப்படுத்துவது ஆகியவை சமமாக முக்கியமானவை என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் பெங்களூருவில் உள்ள ஜெலஹங்கா விமானப்படை தளத்தில் பிப்ரவரி 10 முதல் 14 வரை நடைபெறும் 15வது ஏரோ இந்தியா கண்காட்சியில் Russia 500க்கும் அதிகமான ராணுவ தயாரிப்புகளை காட்சிப்படுத்த உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் முதன்முறையாக Russia வின் 5ஆம் தலைமுறை போர் விமானமான Su-57E மற்றும் போர்க்களத்தில் திறமையை நிரூபித்து லான்செட் இ லோஷரின் மியூனேஷன் ஆகியவை இந்தியாவில் வெளிப்படுத்தப்படவுள்ளன. இந்த நிலையில் 1996 முதல் நடைபெற்று வரும் ஏரோ இந்தியா கண்காட்சியில் Russia தொடர்ந்து பங்கேற்று வருகின்ற நிலையில் இம்முறை இக்கண்காட்சியில் 10க்கும் அதிகமான ரஷ்ய பாதுகாப்பு நிறுவனங்கள் கலந்து கொள்கின்றன. யுனைடெட் ஏர்கிராப்ட் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் வாடிம் பதேகா Russia வின் 5ஆம் தலைமுறை போர் விமானத்திற்கான ஏற்றுமதிக்கு பல நாடுகள் வரிசையில் உள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இந்திய துணை பாதுகாப்புத்துறை அமைச்சர் சஞ்சீவ் குமார் Su-57 போர் விமானத்தின் திறன்களை மதிப்பீடும் செய்யும் பணியில் இந்தியா ஈடுபட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார்.
ஜெர்மனியின் வடகிழக்கு பகுதியில் உள்ள ஸ்வெட்சிங்கன் விமானத்தளத்தில் உக்ரைன் படையினருக்கு பேட்ரியட் ஏவுகணை அமைப்புகள் பயிற்சி அளிக்கப்படும் இடத்தில் மர்மமான ட்ரோன்கள் காணப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் ஜனவரி 9 முதல் ஜனவரி 29 வரை 6 முறை இதுபோன்ற கண்காணிப்பு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக ஜெர்மன் பாதுகாப்பு அமைச்சகத்திற்கு அனுப்பப்பட்டு ரகசிய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையில் இது ஒரு பெரிய அளவிலான உளவு முயற்சி என கூறப்பட்டுள்ளது. குறிப்பாக ட்ரோன்கள் சில நிமிடங்களில் ஒளியுடன் மிதந்தன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவற்றை திசை திருப்புவதற்கான முயற்சிகள் அல்லது தரையிறக்க நடவடிக்கைகள் பலனளிக்கவில்லை. இதனையடுத்து கூடுதல் கண்காணிப்பு மற்றும் தடுப்பு அமைப்புகள் நிறுவப்பட்டுள்ளன. 6 சம்பவங்களிலும் ட்ரோன் இயக்குபவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. விமானப்படை காவல், பொதுக்காவல் மற்றும் ராணுவ உளவுத்துறை இணைந்து தேடுதல் நடத்தின. ட்ரோன்கள் வடகடல் அல்லது பால்டிக் கடலில் உள்ள கப்பல்களில் இருந்து விடப்பட்டிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இன்று முதல் அமலாகும் வகையில் சீனா சில அமெரிக்க இறக்குமதிகள் மீது நேரடி இறக்குமதி வரிகளை விதிக்கவுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் பல நாடுகள் மீது வரிகளை விதிக்கவுள்ளதாக அறிவித்துள்ள நிலையில் உலகின் 2 பெரிய பொருளாதார நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக போர் தீவிரமடைந்து வருகின்றது. அனைத்து சீன பொருட்களுக்கும் America வின் புதிய 10% வரிகள் அமலுக்கு வந்த சில நிமிடங்களுக்கு பிறகு கடந்த 4ஆம் தேதி சீனா இந்த பதிலடி குறித்து அறிவித்திருந்தது. மேலும் America விற்கு இறக்குமதி செய்யப்படும் அனைத்து உலக இறக்குமதிகளுக்கும் 25% வரி விதிக்கவுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு அறிவித்தார். அத்துடன் ஏனைய நாடுகள் மீது பரஸ்பர வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறிய அவர் எந்தெந்த நாடுகள் குறிவைக்கப்படும் என்பதை குறிப்பிடவில்லை. முன்னதாக கனடா மற்றும் மெக்சிகோ மீது 25% வரிகளை விதிக்க திட்டமிட்டுள்ளதாக டொனால்டு ட்ரம்ப் கடந்த வார இறுதியில் அறிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. metta நிறுவனம் கிட்டத்தட்ட 3000 ஊழியர்களை பணிநீக்கம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் இன்று பணிநீக்கம் தொடர்பான நோட்டீஸ் ஊழியர்களுக்கு வழங்கப்பட இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் செயற்கை நுண்ணறிவு சார்ந்த முதலீடுகளை சீர்படுத்தவும் எதிர்பார்த்த அளவிற்கு பணியாற்றாத ஊழியர்களை பணிநீக்கம் செய்வதென metta நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் குறித்த நடவடிக்கை மூலம் இந்த ஆண்டுக்கான நிதி நிலையை திட்டமிடவும் அந்த நிறுவனம் முடிவு செய்துள்ளது. இதுகுறித்து வெளியான அறிக்கையில் metta நிறுவன தலைமை செயல் அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க் கடந்த ஜனவரி மாதத்தில் ஊழியர்களுக்கு அனுப்பிய சுற்றறிக்கையில் சரியாக பணியாற்றாதவர்களை உடனடி பணி நீக்கம் செய்ய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறியிருந்தார். கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனங்களான மைக்ரோசாப்ட், அமேசான், சேல்ஸ்போர்ஸ் உள்ளிட்டவை ஆயிரக்கணக்கான ஊழியர்களை தொடர்ச்சியாக பணி நீக்கம் செய்து வருகின்றன. அந்த வரிசையில் metta நிறுவனத்தின் முடிவால் ஊழியர்கள் கலக்கத்தில் உள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பிரான்ஸ் அதிபர் இம்மானுவேல் மெக்ரான் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி போலி வீடியோக்களை உருவாக்கி வருகின்றார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அவ்வாறு அவர் உருவாக்கிய போலி வீடியோ ஒன்றில் 1980களில் பிரபலமான வோஜெஜ் வோஜெஜ் பாடலுக்கு அவரை நடனமாடும் காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்த வீடியோவை உருவாக்கியவர்களை பாராட்டிய மெக்ரான், வீடியோக்கள் அருமையாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன, இவை மிக அழகாக உள்ளன, இவை என்னை சிரிக்க செய்தன என தெரிவித்துள்ளார். மேலும் பிரான்ஸ் நாட்டில் நடைபெறும் AI உச்சிமாநாட்டை ஊக்குவிக்கும் வகையில் மெக்ரான் இந்த வீடியோக்களை உருவாக்கியுள்ளார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த மாநாட்டில் இந்திய பிரதமர் மோடி உட்பட பல்வேறு உலகத் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த மாநாட்டிற்கு இந்தியாவும் இணைந்து தலைமை தாங்குகின்றது. இது தொடர்பாக அதிபர் மெக்ரானின் Instagram பதிவு அதிக பார்வையாளர்களை பெற்றதோடு அதிகளவு பகிரப்பட்டும் வருகின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலகின் மிகப்பெரிய போக்குவரத்து நெரிசல் நேற்று இந்தியாவில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மேலும் தெரிய வருகையில், இந்தியாவின் மத்திய பிரதேசத்தில் மகா கும்பமேளாவுக்காக ஆயிரக்கணக்கானோர் பயணம் செய்த நிலையில் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் 200 தொடக்கம் 300 கிலோமீட்டர் தூரம் ஏற்பட்டு பெரும் போக்குவரத்து நெரிசல் வாகன போக்குவரத்தை ஸ்தம்பிக்க வைத்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு ஏற்பட்ட நெரிசல் காரணமாக பல மாவட்டங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ள நிலையில் இதன் காரணமாக பயணிகள் பல மணி நேரம் அசௌகரியத்திற்கு முகம் கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஜோர்க் பிராந்தியத்தில் பாரியளவு மோசடி இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில் முதியவர்களை ஏமாற்றி பண மோசடிகள் இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜோர்க் பிராந்திய போலீசார் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த ஆண்டு ஆரம்பம் முதல் இதுவரையில் இந்த மோசடிகளினால் $19,000 மோசடி செய்யப்பட்டுள்ளன. தொலைபேசி வழியாகவே அதிகளவான மோசடிகள் இடம்பெற்று வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பேரப்பிள்ளைகள் போன்று பேசி தங்களுக்கு ஆபத்து என கூறி முதியவர்கள் ஏமாற்றப்படுவதாகவும் ஜோர்க் பிராந்திய போலீசார் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மேலும் போலீசார் முதியவர்களை மிகவும் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.